அப்படி என்னங்க உங்களுக்கு ப்ரொசீஜரு? என் குழந்தைக்கு புதைக்க இடம் கொடுக்க முடியாது உன்னால. அதுக்கப்புறம் ஏசி சார் ஃபோன் பண்ணி ஹெல்ப் பண்ணாரு. ஏசி சார் சொன்னோட ஏதோ ஃபார்மாலிட்டிஸ் நடந்துருந்துச்சு. ஆனா அந்த நேரத்துல நீ நீ என்னத்த மதத்தை கொண்டு போற? நான் கிறிஸ்டியன் தான், நான் ஹிந்துவை தான் கல்யாணம் பண்ணியிருக்கேன். ஆனா சந்தோஷமா தான் இருக்கும். அவர் கிறிஸ்டியனை கொண்டு போற, நான் ஹிந்து, அந்த மாதிரி வேற்றுப்பாடுலாம் கிடையாது. என் அப்பா ஹிந்து தான், எங்க அம்மா கிறிஸ்டியன் தான். ஆனா நீ இவ்வளவு கேவலமா நடந்துக்கிறியே. சத்தியமா நான் ஜீசஸ் போட்டெல்லாம் தூக்கி போடதாங்க போறேன், சீரியஸா சொல்றேன். இவ்வளவு கேவலமா இவ்வளவு ஜீசஸ் ஜீசஸ் பேர்ல நீங்க என்ன பண்றீங்க? பிரிச்சு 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 கடைசியில கிறிஸ்டியன் நான் சொன்னேன், என்ன பெருமைப்படுற மாதிரி இருக்கு. நான் கிறிஸ்டியன் சொல்லி என் குழந்தைக்கு இடம் கொடுக்க மாட்டேன்றீங்க சர்ச்சில் புதைக்கிறதுக்கு. அந்த குழந்தைய கேட்டா அங்க வாங்கிட்டு வா, இங்க நோட்டீஸ் வாங்கிட்டு வான்றீங்க. இறந்து போன எங்க அம்மாவை நடு வீட்டுல வச்சிருக்கோம், வந்து ப்ரே பண்ணுங்க சார், பக்கத்துல சர்ச் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வாங்க சார் ப்ரே பண்ணுங்க சார் இங்க, ஏன்னா அவங்க சென்னையில இறந்துட்டாங்க, வர முடியாது, நாங்க ஆர்சி சிஎஸ்ஐக்கு வர மாட்டோம். என்ன என்னையா மதம் இதெல்லாம்? நான் இதை சொல்லணும்னு தாங்க சொல்றேன். என் குழந்தைக்கு அவ்வளோ பிடிக்கும் கிறிஸ்டியன் தான்.